இந்த தந்தி டிவிக்காரனுங்க இருக்கானுங்களே, அவனுங்க வந்து யூடியூப் சேனலுக்கே டஃப் கொடுப்பானுங்க போல், அந்த அளவுக்கு தம்ப்நெயில்லாம் வைக்கிறானுங்க. இதுக்கு அவனுங்க யூடியூப் சேனலே நடத்திட்டு போகலாம், எதுக்காக சேட்டலைட் சேனல் நடத்துகிறாங்கன்னு தெரில. ஏன்னா மற்ற விஷயங்கள்ல அந்த மாதிரி கான்ட்ரவர்சியாக டைட்டில் வச்சாலும் அது பிரச்சனை இல்லை. பட் ஒருத்தர் உடல்நலம் சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கார் அப்படிங்கிற விஷயத்தை வச்சே இவ்வளோ கான்ட்ரவர்சி பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ அவங்களோட தரம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு நீங்களே பார்த்துக்குங்க. அதாவது தலைவர் Rajinikanth அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு மருத்துவமனை நிர்வாகமே அறிக்கை வெளியிட்டுட்டாங்க. ஜெனரல் வார்டுக்கு தலைவரை வந்து ஷிஃப்ட் பண்ணுறதாகவும் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு இவங்க என்ன டைட்டில் வைக்கிறாங்கன்னா, பிரேக்கிங் மாற்றப்படும் Rajini பரபரப்பில் அப்பல்லோ அப்படின்னு ஒரு டைட்டில். இது மட்டும் இல்லை, ஐசியூவில் Rajini அப்படின்னு ஒரு டைட்டில். அதாவது தலைவர் Rajinikanth அவர்களுக்கு உலகம் முழுவதும் எவ்வளவு ரசிகர்கள் இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரியும். அத்தனை கோடி ரசிகர்களையும் ஒரு அதிர்ச்சிப்படுத்துகிற, ஒரு பதட்டப்பட வைக்கிற ஒரு டைட்டில் இது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாதா? அதான் டாக்டரே சொல்லிட்டாங்க. அப்போது வந்து தெளிவாக அதை போட்டு டைட்டில் வச்சுட்டு போக வேண்டியதானே. ஆனால் அப்படி வச்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து வியூஸ் ஆகாது, டிஆர்பி கிடைக்காது அப்படிங்கிறதுனாலேயே இவங்க வந்து இந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி பண்ணுறாங்க. இந்த கான்ட்ரவர்சி வேறு ஏதாவது சினிமா சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பண்ணிட்டு போனாங்கன்னா கூட பிரச்சனை இல்லை. இப்படி மருத்துவமனையில் இருக்கிறதையும் இப்படி பதட்டப்பட வைக்கிறாங்க அப்படின்னா அப்போது எந்த அளவுக்கு இருப்பாங்க? இவங்கெல்லாம் சேட்டலைட் சேனல் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.